அன்னாசி தோட்ட சோலார் மின்வேலி பேட்டரிகளை திருடிய திருடர்களை காவல்துறையினர் கைது செய்தனர். கன்னியாகுமரி மாவட்டம் பூவன்கோடு பகுதியைச் சேர்ந்தவர் வின்சென்ட். விவசாயியான இவர் அந்த பகுதியில் உள்ள விவசாய நிலத்தில் அன்னாசி மற்றும் வாழை விவசாயம் செய்து வருகிறார். தோட்டத்தை சேதப்படுத்தும் வனவிலங்குகளை கட்டுப்படுத்த சோலார் மின்வேலியும் அமைத்திருந்த நிலையில் அதற்காக வைக்கப்பட்டிருந்த இரண்டு பேட்டரிகள் திருடு போனது. இதுகுறித்து வின்சென்ட் கொற்றிக்கோடு காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். புகாரின் பேரில் விசாரணை நடத்திய கொற்றிக்கோடு போலீசார் பேட்டரிகளை திருடியதாக மணலிக்கரை பகுதியைச் சேர்ந்த அருள்ராஜ், விஜில்ராஜ் ஆகிய இருவரை கைது செய்து போலீஸ் வாகனத்தில் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த அழைத்து சென்றனர். அதை ஏன் சார் போட்டோ எடுக்கிறீங்க, ஏன் சார் ஸ்டேஷன்ல வந்து இப்படியெல்லாம் பண்றீங்கன்னு கேட்டீங்களா, நாங்க ஜெயிலுக்கு போறதுக்கா என திட்டி திருடர்களுக்கு ஆதரவாக செயல்பட்டதால் பரபரப்பு நிலவியது. இதனையடுத்து திருடர்கள் இருவரும் பத்மநாபபுரம் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.